எதிர்நீச்சல் சீரியல் ஹீரோயின் பார்வதிக்கு அடித்த ஜாக்பாட் குவிகின்ற வாழ்த்து அது என்ன என்றுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எதிர்நீச்சல் சீரியல் மூலம் ரசிகர்களை கவர்ந்த பார்வதி வெப் தொடர் ஒன்றில் நடிக்க உள்ள தகவல் உறுதியாகியுள்ளது. இது இவருக்கு கிடைத்த ஜாக்பாட் வாய்ப்பாகவே அனைவரும் பார்க்கின்றனர். சின்னத்திரையில் ஒவ்வொரு நாளும் இல்லத்தரசிகள் மற்றும் இலசுகளை கவரும் விதத்தில் ஏராளமான தொடர்கள் ஒளிபரப்பாகி வந்தாலும் அதில் ஒரு சில தொடர்களுக்கே மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் டிஆர்பியில் டாப் 3 இடங்களை கைப்பற்றி வரும் தொடர்தான் எதிர்நீச்சல். இந்த தொடரின் முதல் பாகம் கடந்த ஆண்டு நிறைவடைந்த நிலையில் இரண்டாவது பாகம் எதிர்நீச்சல் தொடர்கிறது என்கிற பெயரில் ஒளிபரப்பாகி வந்து கொண்டிருக்கிறது. முதல் சீசனில் நடித்த பிரபலங்கள் இந்த சீசனிலும் நடிக்க ஒரு சிலர் மட்டுமே மாற்றப்பட்டனர். குறிப்பாக முதல் சீசனில் ஜனனி கதாபாத்திரத்தில் நடிகை மதுமிதா நடித்த நிலையில் இரண்டாவது பாகத்திலிருந்து அவர் விலகியதால் பார்வதி தற்போது ஜனனியாக நடித்து வருகிறார். இந்த சீரியலின் கதைக்களம் கடந்த ஒரு மாதமாக அனல் பறக்கின்றது, சுவாரஸ்யத்தோடு சென்று கொண்டிருக்கிறது. குணசேகரன் எப்படியும் அன்புக்கரசி மற்றும் தர்சன் திருமணத்தை நடந்தே ஆக வேண்டும் என்ற ஆணவத்தோடு இருந்த நிலையில் பெண்கள் அணி குணசேகரன் ஆசைக்கு ஆப்பு வைக்கும் விதமாக பல பிரச்சனைகளை கடந்து தர்சனுக்கும் பார்கவிக்கும் திருமணத்தை நடத்தி முடித்தார்கள். திருமண பிரச்சனை முடிவுக்கு வந்தாலும் குணசேகரனுக்கும் அவர் குடும்பத்துக்கும் பெண் ஒருவரால் வரப்போகும் ஆபத்து குறித்த கடிதம் சக்தியிடம் சிக்கியது. அதற்கான விடை ஏற்கனவே இயக்குனர் கொடுத்துவிட்ட நிலையில் இதற்கான எதிர்பார்ப்பும் தாறுமாறாக எகிறியிருக்கிறது. இந்த நிலையில்தான் எதிர்நீச்சல் சீரியல் தொடரின் கதாநாயகி பார்வதி நடித்திருக்கும் வெப் தொடர் பற்றிய தகவல் கசிந்துள்ளது. அதாவது தற்போது ஹிட் ஸ்டார் OTT தளத்தில் ஒளிபரப்பாகி வரும் வெப் தொடர்தான் போலீஸ் போலீஸ். இந்த வெப் தொடரில் மிர்ச்சி செந்தில், ஜெய்சீலன், சுஜிதா, சபானா, சத்யா, வடிவுக்கரசி உள்ளிட்ட பல முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார்கள். இந்த வெப் சீரியலில் முரட்டு போலீஸ் அதிகாரியாக நடிக்கும் மிர்ச்சி செந்திலின் மனைவியாக பார்வதி நடித்து வருகிறார். இதுவரை சீரியல் நடிகையாக இருந்த பார்வதியை இந்த வெப் தொடர் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது அவருக்கு கிடைத்த ஜாக்பாட் வாய்ப்பு என ரசிகர்கள் பார்வதியின் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். எதிர்நீச்சல் தொடர்கிறது. தொடர் போலவே போலீஸ் இந்த வெப் சீரிஸும் இவருக்கு நல்ல வரவேற்பை பெற்றுத்தருமா என்பது ரசிகர் மத்தியில் பெருத்த எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மேலும் இது போன்ற செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.